அதாவது நோன்பாளிகளுக்காக வேண்டிய சொர்க்கத்துல ஒரு தனி வாசல் இருக்கு. ஸ்பெஷலா விஐபிகள் விடுவாங்கல்ல, ஏர்போர்ட் வெளியே வரும்போது எல்லாரும் வர முடியாது, விஐபிகள் மட்டும் அது வழியா வெளியே வரலாம். அந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, சொர்க்கத்துல ரையான் என்ற பெயர்ல ஒரு வாசல். அந்த வாசல் வழியா யாருக்கு பர்மிஷன் கேட்டா நோம்பாளிகள் மட்டும்தான் அதன் வழியா போவாங்க. லா எதுகுருஹா இல்ல சாயிமோன், நோம்பாளிகளை தவிர யாரும் அதன் வழியா போக மாட்டாங்கன்னு இருக்கு. அப்ப அந்த வழியில் நுழையிறவங்களை எல்லாம் நம்ம என்ன விளங்கிக்கலாம், நோம்பாளின்னு நம்ம விளங்கிக்கிறோம். அப்படிங்கிற ஒரு உரிமையை அல்லாஹ் நினைஞ்சிருக்கிறான், அதை கொடுத்திருக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல இருக்கிறது, ஒழு செய்து விட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு கொண்டு அந்த துஆவை ஒருத்தர் ஓதினாரே, நான் ஒழு செஞ்சு முடிச்ச உடனே சொர்க்கத்தினுடைய 8 வாசல்கள்ல எந்த வாசல் வழியாக அவர் போகலாம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இங்க ஒரு ரெண்டு முரண்பாடு மாதிரி இருக்குது. அது நோம்பாளி மட்டும் போவாங்கன்னு இருக்கிறது. இதுல ஒழு செஞ்சு விட்டு அந்த துவா ஓதினார் பாருங்க, அவரும் அதுல 8ல எதுல வேண்டாலும் போகலாம் போது ரையா நடந்ததுல 8 வாசல் இருக்கிறது, 8 வாசல்ல எந்த வாசல் வழியாக வேண்டாலும் அவர் போகலாம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ரெண்டு முரண்படுதுங்கிறாங்க. இதுல வந்து முரண்பாடு கிடையாது. அதாவது ரையான் வழியாக நோம்பாளிகளும் போவாங்க, இந்த துவா ஓதியவர்களும் போவாங்க, 8க்கு 8 வழியாக நுழைவாங்க என்று சொல்வதில் அது அடங்கத்தான் செய்கிறது. அப்ப அவர்களும் போவார்கள் என்றுதான் விளங்கிக்கணுமே தவிர அவங்க போக மாட்டாங்கன்னு சொன்னோம்னு சொன்னா 8 வாசல் வழியாக நுழைவாங்க என்று ரசூலுல்லாஹ் கொடுத்த கேரண்டிக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுகிறது. அதனால அது அப்படித்தான் எடுத்துக்கொள்ளணும். 2 பேரும் போவாங்க.